ப்ரோ சாவே மாட்றாரு, STRலாம் சாவறாரு, கமல் சாவே மாட்றாரு. என்ன ப்ரோ இது?
அவரு அதாங்க ஆயுத எழுத்தோட முடிஞ்சிருச்சுங்க அவரு. மணிரத்னம் சார் அதோட ஊற்றி மூடிட வேண்டியதுதான் அவரு. அவரு இப்போ ஒரு ஃப்ளாப் டேரக்டர் தான். டு பி ஆனஸ்ட் our flop director தான் அவரு.
10 நாள் ஓடும்.
ஓடும் ப்ரோ.
மணிரத்னத்துக்கும் கமலுக்கும் இது ஒரு படம் கிடையாது, அவ்வளோதான். படத்தில் எந்த குறையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாயகன், செக்கச்சி வந்தவானோ இதெல்லாம் கலந்து ரிப்பீட் பார்க்குற மாதிரி இருக்கு.
தெரியல அப்படிதானே?
முக்கால்வாசி ப்ரோ பார்த்தேன், அதுக்கடுத்து ஏஞ்சி வந்துட்டேன், முடியல. அதனால தான் இதோ சொன்னேனே ப்ரோ கிட்ட.
இன்டர்வெல்லையும் கிளைமேக்ஸ்லையும் ரெண்டு பேரோட ஒரு ஃபைட் சீன் இருக்கும் ப்ரோ. அது வேற லெவலில் நம்ம ஸ்க்ரீன் பிளேல பார்க்கும் போதே ஒரு மாதிரி கூஸ் பப்ஸாக இருக்கும் ப்ரோ. நம்ம 2 இயர்ஸ்க்கு அப்புறம் STR அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ப்ரொமோஷனுக்கும் ட்ரெய்லர் கட்டுக்கும் வந்து படம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன். பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு படம் இருந்தால் கேட்டால் கிடையாது.
படம் எப்படி இருந்தது சொல்லுங்க. தக் லைஃப் படம் எப்படி இருந்தது?
Almost good. First half வரைக்கும் அருமையாக கொண்டு போயிருக்காங்க. simbu சாருடைய கம்பேக்லாம் வேறு லெவல். kamal சார் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆல்மோஸ்ட் செம்மையாக எடுத்திருக்காங்க. நம்ம மாதிரி லோக்கல் ஆளுங்களாம் எப்படிலாம் புரிஞ்சிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு லாங்குவேஜும் ஒவ்வொரு கருத்தும் அழகாக எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருமே ஃபேமிலியாக உட்காந்து என்டர்டெயின்மெண்ட் பார்க்குற மாதிரி தான் இருக்குது படம்.
படத்துடைய மியூசிக் ar rahman எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு?
வேறு லெவல் ப்ரோ. ஒவ்வொரு மியூசிக்கும் நம்மளை அது உள்ளே கொண்டு போயிருக்காங்க. And dance whatever it's almost எல்லாமே ஓவரால் செம்மையாக தான் இருக்குது.
இந்த படத்துல வந்து கமல்ஹாசன் அவர்களும் சரி simbu அவர்களும் சரி ரெண்டு பேரும் வந்து காம்போ நடிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த காம்போ எப்படி இருந்தது?
அது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, kamal சாரும் simbu சாரும் ஆப்போனண்ட்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரே ஃபேமிலியாக இருக்கும், இவங்க ரெண்டு பேர் தான் மோட்டிவ் பண்ணுவாங்க பார்த்தா. ஆனால் எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட் வந்து ரெண்டு பேரும் ஆப்போனண்ட்டாக இருக்குது. அதுவும் இன்டர்வலுக்கு முன்னாடி போகிற அந்த ஃபைட் சீன் அல்டிமேட், வேறு லெவல்.
ஓவரா thug life பத்தி நீங்க சொல்லணும், ஒரே வரியில சொன்னா என்ன சொல்லுவீங்க?
படம் வேறு லெவல், அல்டிமேட். ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம், பசங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம்.
படம் எப்படி?
நல்லா இருக்கு படம், சூப்பர்.
படம் எப்படி இருந்ததுண்ணா?
பார்க்கலாம், நல்லா இருக்குது.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சுங்களா படம்?
பரவாயில்ல. பிஜிஎம் நல்லா, ar rahman BGM super.
Kamal Haasan simbu வோட காம்போ எப்படி இருந்துச்சு?
நல்லா அல்டிமேட்டாக இருந்துச்சு.
படத்துல வந்து மிட்டில் ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு trisha சொன்னாங்களே, அந்த ட்விஸ்ட் இருந்துச்சுங்களா?
இருக்குது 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 இருக்குது.
நார்மல் பிரதர்.
நார்மலா?
ஆமாம், நார்மல் கேங்ஸ்டர் ஸ்டோரி, பழைய ஸ்டோரி.
மணிரத்னம் படம்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, நல்லா தான் இருக்கு. ஸ்க்ரீன் பிளே நல்லா இருக்கு, ஆனால் பழைய ஸ்டோரி, புதுசாக ஒன்றும் இல்லை, ரிவெஞ்ச் ஸ்டோரி தான்.
trisha சொல்லியிருந்தாங்க, அதாவது இந்த படத்தோடைய மிட்டில் வந்து பெரிய ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு.
trisha இம்பார்ட்டண்டாக பண்ணியிருக்காங்க, trisha இம்பார்ட்டன்ட் பண்ணியிருக்காங்க. trisha தான் வந்து ரெண்டு பேருமே கொண்டு போகிறது. பாருங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
STR நடிப்பு எப்படி இருந்தது?
பண்ண மாதிரி இருக்கா கமல்ஹாசன்?
மணிரத்னம் சாரோட எல்லா படமும் ரெஃபரன்ஸ் இருக்கு இதில்.
அடுத்து பார்ட் 2 வரலாம், வருமா?
நான் பார்ட் 2 சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை.
உங்க எதிர்பார்ப்பை ஃபில் பண்ணிச்சா?
இல்லைங்க.
எவ்வளவு ரேட்டிங் தருவீங்க இந்த படத்துக்கு?
2.5, ஹாஃப் தான், பாதிக்கு பாதி.
இந்த படத்தை வந்து நீங்க ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மணிரத்னமோட பழைய படம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு படமா எடுத்திருக்காங்க.
ஒர்க் அவுட் ஆகுச்சு 100% சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு?
ஃபைட்டு, டைரக்ஷன் அதெல்லாம் சொல்ல வேணும். நம்மளாம் சின்ன பசங்க ஜி, அதெல்லாம் பயங்கர.
str இது எப்படி இருக்கு? ஸ்கிரீன் பிரசன்ஸ்
அது பயங்கரமா இருக்குச்சு, அது சொல்ல முடியாம நான் லாஸ்ட் எல்லாம் கொஞ்சம் கண்ணு கலங்கி எமோஷனல் ஆயிட்டேன். அதனால இப்படியே
படத்தோட மிட்ல வந்து trisha வந்து ட்விஸ்ட் இருக்குதுன்னு சொன்னாங்களே, ட்விஸ்ட் இருந்துச்சா?
ட்விஸ்ட் எல்லாம் இருக்குது ஜி, அதெல்லாம் பார்த்தா தான் ஜி அதை ஃபீல் பண்ண முடியும். சொன்னா எல்லாம் ஃபீல் பண்ண முடியாது, பார்க்கணும் ஜி.
simbu கமலோடைய காம்போ எப்படி இருந்துச்சு இந்த படத்துல?
அதெல்லாம் டெட்லியா இருக்குது.
படம் எப்படி இருந்துச்சு? படம் வேற லெவல், வேற லெவல். தலைவன் தலைவன் str மாஸ் பண்ணிடுவா போல. படம் எப்படி இருந்துச்சு? என்ன பிடிச்சிருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு? படம் எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்துச்சு.
படம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுங்களா?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் ஸ்லோவாக இருக்க மாதிரி, பட் நல்லா தான் இருந்துச்சு படம்.
என்னென்ன மாத்திருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
மாத்திர படம் படமாக தான் ப்ரோ இருக்கு, என்ஜாய் பண்ணலாம்.
ஒர்க் அவுட் ஆகுமா?
எதுக்கு?
படம் ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆ, படம் நல்லா தான் இருக்கு, என்ஜாய் பண்ணலாம். நீங்கள்
படத்துல ட்விஸ்ட் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க, trisha வந்து சொன்னாங்க, படத்தோடைய மிடில் ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்களே.
இந்த ட்விஸ்ட் லாஸ்ட்ல தான் இருக்கு.
லாஸ்ட்ல இருக்கு.
str வந்து மிரட்டிட்டாப்புல. 200 ரூபாய் 500 ரூபாய் கூட பார்க்கலாம், செம ஒர்த்து. அதெல்லாம் சும்மா படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம். சாங்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
சொல்ல வார்த்தை இல்லை.
ஏன் பிரதர்?
கஷ்டமா இருக்குது. வேற என்ன சொல்றது?
படம் எப்படி இருந்தது ப்ரோ? மேம் படம் எப்படி இருந்தது மேம்? படம் எப்படி இருந்தது?
பார்க்கலாம் சார்.
மணிரத்னம் டைரக்ஷனுக்கு அந்த செக்க சிவந்த வானம் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு ஃபைன், ஓகே. பிஜிஎம் ப்ராப்பராக ஒர்க் அவுட் ஆகலை.
எப்படி இருக்கு கமல்ஹாசன்
காம்பினேஷன் நல்லா காட்டியிருக்காங்க, பட் அது ரியாலிட்டி கனெக்ட் ஆகிற மாதிரி காட்டல. பிஜிஎம்ஸும் சின்ன சின்ன ஒர்க் அதில் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸில் அப்படி காட்டல. trisha ரோல் எதுக்கு வச்சாங்கன்னே தெரியல. But okay, one time watchable. Expect பண்ண அளவுக்கு இல்லை, but one time watchable.
Trisha சொல்லியிருந்தாங்க படத்தோட மிட்ல மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களே.
ட்விஸ்ட் வந்து ஒரு நேம் தான் ட்விஸ்ட்டு. சந்திரா, கிருத்திகா அந்த மாதிரி ஒரு நேம்ஸ் தான் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. பட் வந்தாங்க, அவங்களோட வில்லன் ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஒர்க் ரோல் நல்லா இருந்துச்சு. ஆனால் trisha ரோல் வந்து வந்தாங்க, kamal கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, டக்குன்னு செத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு கதை.
str என்னத்துக்காக வராரு? Why is coming? What is relevant to Kamal Haasan?
Kamal வந்து அவங்க அப்பா, கமலோட str ஓட அப்பாவை வந்து kamal போட்டுருவாருன்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் அது. ஆக்சுவலாக படம் பார்த்தா ட்விஸ்ட் நல்லா இருக்கும். பட் வந்து அது வேற மாதிரி கன்வே நாசர் அவங்கள வேற மாதிரி கன்வே பண்ணி
இல்ல இவ்வளவு நிறைய பட்டாளத்தமே வந்துட்டு இறக்கிருக்காங்க.
அதான் சின்ன சின்ன ட்விஸ்ட் மாதிரி கனெக்ட் பண்ண பார்த்துருக்காங்க. அது ப்ராப்பர் ஒர்க் அவுட் ஆகல, டக் டக் நல்லா போட்டுருக்காங்க, முடிஞ்சிச்சு கதை.
மணிரத்னமுடைய டைரக்ஷன்ல வர படம் என்ன ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது. இப்போ இந்த படத்தை எப்படி பாக்குறீங்க?
மணிரத்னம் டைரக்ஷன் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து லைக் செக்கச்சவந்தவான மேட்ச் நம்ம ஒரு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இதுவும் அது மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். அது வேற மாதிரி ட்விஸ்ட்டு, இந்த மாதிரி இது கொடுத்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஒர்க் அவுட் ஆகலை.
இந்த ஃபோட்டோகிராஃபி எப்படி இருக்கு?
பட் லைக் சினிமேட்டிக் நல்லா இருக்கு. லைக் ஆங்கிள் வைஸ் நல்லா எடுத்திருக்காங்க. மியூசிக்கும் எந்தெந்த இடத்துல லைக் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு மியூசிக் வரல, ஃபைனலாக வந்துச்சு. இன்னும் அனிருத் மியூசிக் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் பிட்வீனில், அது வரல. பட் ஃபைன், நல்லா இருந்துச்சு. Okay fine, one time watch.
High moments நிறைய இருக்க படத்துல.
ஓகே, ஃபேர்லி சிசிவி அளவுக்கு இல்லை, பட் டு சம் எக்ஸ்டென்ட் நல்லா இருக்கு படம்.
ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு காம்பினேஷன், அதோட எக்ஸ்பெக்டேஷன் ஏதாவது சாட்டிஸ்ஃபை பண்ண
அந்த அளவுக்கு இல்லை. மணிரத்னம் கமல்ஹாசனோட அந்த காம்பினேஷன் இல்லை. ஏன்னா இது மோர் ஆஃப் ஆக்ஷன் மூவி மாதிரி இருக்கு, ரொம்ப ஆக்ஷன் மூவி இருக்கு. ஆனால் but okay, overall it's okay தான் சொல்ல முடியுமே தவிர it's like not like mega ஹிட்ன்ற மாதிரி சொல்ல முடியும்.
கமல்ஹாசனுடைய நாயகன் அளவுக்கு
அந்த அளவுக்கு இல்லை. அதுதான் நாயகனை கம்பேர் பண்ணா இல்லை, அந்த மாதிரி இல்லை.
கமல் சார் எஸ்டிஆர் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு, காம்பினேஷன் நல்லா இருக்கு. ஆனால் most of the STR fans எல்லாம் கொஞ்சம் பிடிக்கல. ஏன்னா str செத்துட்டாருன்றதுனால பிடிக்கல.
காஸ்ட் எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்களா?
எது?
காஸ்ட் எல்லாருக்கும்
நல்லா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு.
trisha வந்து சொல்லியிருந்தாங்க படத்தோட மிடில் ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது ட்விஸ்ட் பாத்தீங்களா?
இருந்தது, ரெண்டு மூணு ட்விஸ்ட் இருந்தது. ட்விஸ்ட்னா str போயிட்டு திருப்பி பேக் வர்றது ஒரு ட்விஸ்ட் தான்.
ஓவரால் இந்த படத்துக்கு ரேட்டிங் கொடுப்பீங்கன்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
அவுட் ஆஃப்
5, 5,
3, 3.5.
படத்தை பத்தி ஒரு வரியில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்?
மணிரத்னம் மூவி மாதிரி இல்லை, அவ்வளோதான்.
Classic Maniratnam movie in terms of direction.
Kamal sir and STR இந்த காம்போ வரும்போது ஸ்க்ரீன் பிரசன்ஸ்ல அவங்களோட
It was really nice. அந்த வைப்ஸே அப்படியே தியேட்டர் ஃபுல்லாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. So it was really nice.
மற்ற கேரக்டர்ஸ்க்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கு? ஏன்னா நிறைய கேஸ்ட் அபிராமி இந்த மாதிரி பெரிய கேஸ்ட்.
ஆமாம். பட் கமலும் str வரும்போது தான் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸே நல்லா இருந்தது. மற்றவங்க வரும்போது கொஞ்சம் ட்ராக் ஆகிற மாதிரி இருந்தது. But Kamal and STR the best.
One time watchable மூவியா இருக்குமா இல்ல ரிப்பீட்டட்?
இல்லை, இது திருப்பி போய் ஒரு நல்ல பெரிய ஸ்க்ரீன்லேயோ பார்க்கலாம். So you can watch it again also.
Overall படத்துக்கு ரேட்டிங் நீங்க கொடுப்பீங்கன்னா எவ்வளவு கொடுப்பீங்க?
அவுட் ஆஃப் 5 வாங்க. I'll do a 4ங்க.
Bro சாவே மாட்றாரு, எஸ்டிஆர்லாம் சாவறாரு, கமல் சாவே மாட்றாரு. என்ன ப்ரோ இது? ஆமா ஆமா. இல்ல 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 இல்ல.
கமல் str காம்போ எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, சூப்பரா இருந்துச்சு.
trisha வந்து நடுவுல சொல்லியிருந்தாங்க.
trisha பயங்கரமா இருக்கும் பாருங்க.
இல்ல மிடில் வந்து ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே.
ஆமா,
ட்விஸ்ட் இருந்ததுல அந்த ட்விஸ்ட் உங்களுக்கு எதிர்பார்த்தது மாதிரி கிடைச்சு?
இல்ல, அந்த ட்விஸ்ட் எதிர்பார்த்தத விட எனக்கு பயங்கரமாவே வந்துச்சு ட்ரெய்லர் கம்பேர் பண்ணா.
மணிரத்னம் படம் மாதிரி இருந்துச்சு. நல்லா டீடைல், ஸ்டோரி டீடைல் நல்லா போயிடுச்சு.
ஸ்டோரி நிறைய லேக் ஆகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே.
இல்லை, லேக்ல எதுவும் இல்லை. கரெக்டாக ஸ்க்ரீன் பிளேலாம் சூப்பராக போயிட்டு சிம்புக்காக ஒரு வாட்டி பார்க்கலாம்.
trisha வந்து நடுவுல சொல்லியிருந்தாங்க, அதாவது படத்துல ட்விஸ்ட் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ட்விஸ்ட் இருந்ததுங்களா?
ட்விஸ்ட் நார்மலான ட்விஸ்ட் தான், ஈஸியாக கணிச்சிடலாம் அந்த ட்விஸ்ட்டை. ஸ்டோரி ஓகே, வாட்சபிள் தான். ஒன் டைம் வாட்சபிள் தான்.
ரொம்ப நாள் கழிச்சு simbu கம்பேக் கொடுத்தனால மூவி பார்க்க எனக்கு, ஏன்னா நான் ஆக்சுவலி ஒரு simbu ஃபேன், அதனால எனக்கு மூவி ரொம்பவே பிடிச்சிருந்தது. சாங்ஸ்லாம் சொல்லவே வேண்டாம், செம்மையாக இருந்துச்சு சாங்.
நிறைய simbu ஃபேன்ஸ் டிசப்பாயிண்டட்னு சொல்றாங்களே.
மீன் திடீர்னு அவங்களுக்கு, ஏன்னா அவர் வந்து அவர் மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா, மூவி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மன்மதன் இது அதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாக போச்சு. இது கொஞ்சம் ஆக்ஷன் மூவியாக இருக்கனால அவங்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கலாம். ஏன்னா அவர் எப்பயுமே ரொமான்டிக்காக நடிச்சே பழகி வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு இதில் வரும்போது அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆயிருக்கலாம்.
படத்துல ஏதாவது தக் மூமெண்ட் இருக்கா?
தக் மூமெண்ட் அப்படி நான் எதுவும் பார்க்கல.
trisha வந்து சொல்லியிருந்திருக்காங்க படத்தோட மிட்ல நிறைய ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி எதுவும் நான் பார்க்கல. ட்விஸ்ட் எதுவும் எனக்கு நார்மலாக அப்படி தான் தோணுச்சு. ட்விஸ்ட் அந்த மாதிரி எதுவும் எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு, நெக்ஸ்ட் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. செகண்ட் ஹாஃப் வந்து நாங்கள் நினச்ச மாதிரி ஆக்ஷன்லாம் நல்லா இருந்துச்சு.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஹிட் ஆச்சு.
ஆமாம்.
கான்ட்ரவர்சி நிறைய வந்துச்சு. தி வாய்ஸ், தி வெர்ஷன், சின்மயி வெர்ஷன் வந்துச்சு. விஷுவல் காட்டியிருக்காங்களா? எப்படி இருக்கு? ஒர்த்தா இருக்கா?
நல்லா தான் இருக்குது. பட் அந்த சாங் வந்து நான் அந்த சாங் இது பார்க்கல. நான் அவ்வளோ
படத்துல இருக்கா அந்த பாட்டு இருக்கா?
படத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அது கொஞ்சம் மைல்டாக போச்சா என்னன்னு தெரியல. பட் அந்த சாங் மிஸ் ஆன மாதிரி தான் எனக்கு தோணுது நான் பார்த்த வரைக்கும். புரியல. ஒரு ஆள் படம் சூப்பராக இருக்கு.
படத்துக்கு ஓவரால் ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னா 5 அவுட் ஆஃப் எவ்வளோ கொடுப்பீங்க?
5 out of 5.
பண்ணிட்டாப்ல நினைக்கிறீங்க மணி சார்?
ஸ்டோரி வைஸே மிஸ் அண்ட் டியூரேஷன் அந்த பயங்கர லேக். ஏற்கனவே பார்த்த கதை தான்.
படம் எப்படி இருந்தது?
ரொம்ப பிலோ ஆவரேஜாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ரொம்ப பிளெயினான ஒரு ஸ்டோரி, ரொம்ப ஃப்ளாட் லைன், அவ்வளோதான். ஸ்க்ரீன் ப்ளே கிரிப்பிங்காகவே இல்லை. அது ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கு உண்டான கிளாஷ், ஆஸ் யூஷுவல் கிளாஷ் தான். பட் ஆனால் அந்த கிளாஷாவது அவங்க ஏன் அடிச்சுக்கிறாங்க அப்படின்றத நல்லா ஒரு ஒரு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி ஒரு கிளாஷாக இருந்தால் பரவாயில்ல. அது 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 கிளாஷ் அது ஏன் வருதுன்னே தெரில. திடீர்னு அடிச்சுக்கிறாங்க, அப்புறம் போகிறாங்க. ரொம்ப பிளெயினாக தான் இருக்குது ஸ்டோரி. எதிர்பார்த்த அளவு.
சிம்புவோடைய நடிப்பு எப்படி இருந்தது?
அவர் சொல்லவே வேண்டாம், நல்லா தான் நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் நிறையா இருக்குது. ஆக்சுவலாக kamal கம்பேர் பண்ணும்போது கம்பேரேட்டிவ்லி str க்கு வந்து ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அதிகம் தான். பட் ஸ்கோப் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே இருக்கணும் இல்லையா? அவரோட திறமையை காட்டுறது ஸ்க்ரீன் ப்ளே அந்த அளவுக்கு கிரிப்பிங்காக இருந்தால் தானே பண்ண முடியும். அவரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த கதைக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ணியிருக்காரு. இது ஆக்சுவலாக கமலோட ஸ்டோரி தான். அமர் பாய் அப்படின்னு ஒரு அமர் பாய்னு அவருடைய ஒரு அவர் எழுதி வச்சிருந்த ஸ்கிரிப்ட் தான் மணிரத்னம் மாடிஃபை பண்ணி எடுத்திருக்காரு. இது kamal எப்படி படிச்சுட்டு ஓகே சொன்னார், இதில் என்ன எக்ஸைட்டிங் வாவ் ஃபேக்டர் என்ன இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா ப்ரீவியஸாக kamal எடுத்த படம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, விருமாண்டி, தசாவதாரம், சாரி ஸ்கிரிப்ட் வைஸ் சொல்கிறேன் நான், அப்புறம் விஸ்வரூபம், அதெல்லாம் ஸ்க்ரீன் ப்ளே அவ்வளோ பக்காவாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அது அது ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயம் நமக்கு புலப்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த படத்தில். பட் இதில் அவ்வளோதான், ஒன் டைம் வியூ தான் இது. அது கூட ஓத்தான்றது எனக்கு தெரியல.
இந்த படத்துல ரஹ்மானோட
ஆமாம், டோட்டலி As a both STR and Kamal ஃபேனா சின்ன வயசுலேருந்து அவங்கள அட்மையர் பண்ணியிருக்கேன்.
இந்த படத்துல
நான் அவ்வளோ அட்மையர் பண்ணி பார்த்தது. ஸோ பொய் சொல்லக்கூடாது இல்லை, இருக்கிறது தான் சொல்லணும். ஸோ நான் டிசப்பாயிண்டடாக தான் இருக்கேன்.
படத்துல AR ரஹ்மானோட மியூசிக் எப்படி?
அவருடைய பிளேஸ்மெண்ட் அங்கங்கே நல்லா இருந்தது. ஒரு ஃபுல் சாங்காக போட்டு நிறைய பேர் தூங்கியிருப்பாங்க, அதெல்லாம் இல்லை. கரெக்டாக கட் ஷார்ட் பண்ணி எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அழகாக பிஜிஎம் போட்டு கொடுத்துருக்காரு அவர். ஸோ ஓகே, அவரோட ஒர்க் வந்து அவர் பர்ஃபெக்டாக பண்ணிட்டாரு. ஆனால் இங்கே அடி வாங்கினது ஸ்க்ரீன் ப்ளே மட்டும்தான்.
மணிரத்னமுடைய டைரக்ஷன் வந்து பொதுவா
அவர் அதாங்க ஆயுத எழுத்தோட முடிஞ்சிருச்சுங்க அவர். மணிரத்னம் சார் அதோட ஊற்றி முடிட வேண்டியதுதான். அவர் இப்போ ஒரு ஃப்ளாப் டேரக்டர் தான். டு பி ஆனஸ்ட் our flop director தான் அவர். அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம், பட் அவர் அவ்வளோதான், அவர்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. இனிமேலாவது கொஞ்சம் அவர் எடுக்கிறத நிப்பாட்டிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஆயுத எழுத்தோட சரி, நான் அவரோட பார்த்து வியந்த படத்தில் ஆயுத எழுத்தோட சரி, அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே எக்ஸைட்டிங் வாவ் ஃபேக்டராக ஒரு படத்தில் எதுவுமே இல்லை. அங்கங்கே ஓகே கண்மணி, அப்புறம் காற்று வெளியிடை ஓரளவுக்கு இருந்தது. பட் டு the max எதுவுமே இல்லை. ஸோ அவ்வளோதான், அவர் பேசாமல் ரிட்டையர்ட் ஆயிடலாம், அவ்வளோதான்.
ஓவரால் இந்த படத்துக்கு 5க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
I just give 2.5. அதுவும் யாருக்குன்னா டிஓபிக்கும் ப்ளஸ் ரஹ்மானோட பிஜிஎம் அங்கங்கே ஒரு 4 இடத்துல நல்லா பண்ணியிருக்காரு பிஜிஎம். அசோக் செல்வன் வர இடத்துல அவருக்கு ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காரு, செம்மையாக இருந்தது. அப்புறம் ஸ்டார்டிங்கில் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து பாடிட்டு இருப்பார். அங்கே வந்து அவரோட வேலை அது தனியாக தொக்கா தெரியும்னு சொல்லுவாங்களே, அது அவர் பிடிச்சிட்டாரு. அது கிளைமேக்ஸில் அப்புறம் பிளேஸ்மெண்ட் அஞ்சு ஒன்னப்போவே அது வேற லெவல். அந்த சாங் அது தனியாக கேட்டாலும் சரி, இந்த படத்தோட கேட்கும் போதும் ஃபீல் ரொம்ப க்ளோஸ் டு the ஹார்ட்டாக இருந்தது.
Trisha வுடைய நடிப்பு எப்படி இருந்தது?
வேண்டாமே அதெல்லாம்.
Trisha வந்து இதை சொல்லியிருந்தாங்க, மிட்ல வந்து ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அந்த ட்விஸ்ட் எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா?
ட்விஸ்டாலாம் ஜி என்ன ஜி நீங்கள் அதெல்லாம் ஒரு ட்விஸ்டெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே தான் ஜி, கிரிப்பிங்காகவே இல்லை எனக்கு. So just a plain normal ஸ்டோரியாக போச்சு. அஃப்கோர்ஸ் அவருக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது இல்லை. மாநாடுக்கு அப்புறம் 10 தலை வந்தது ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இது ஒரு அளவுக்கு அவர் எலிவேட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் 3 படம் லைனாக கண்டினியூஸாக வச்சிருக்காரு. இது மணிரத்னம் மூவி அவர் ஸ்டைலில் தான் இருக்கு. அவர் 2 பேரையும் போட்டு செஞ்சுட்டாரு அவர்.
str சாவடிக்காம பார்த்துருக்கலாம்.
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி
படம்
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு தூங்குறோம்.
படம் எப்படி இருந்தது?
படம் எப்படி?
Super super super.
ஒரு அடி பார்க்கலாம். படம் எப்படி இருந்தது?
படம் எப்படி இருந்தது ப்ரோ?
10 நாள் ஓடும்.
ஓடும் ப்ரோ.
படம் எப்படி?
simbu நல்லா இருந்தாரு.
பில் ஆவரேஜ் தான்.
படம் எப்படி?
படம் எப்படி இருந்தது?
என்ன சொல்றதுனே தெரியல.
மணிரத்னத்துக்கும் கமலுக்கும் இது ஒரு படம் கிடையாது, அவ்வளோதான். படத்தில் எந்த குறையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாயகன், செக்கச்சி வந்தவானோ இதெல்லாம் கலந்து ரிப்பீட் பார்க்குற மாதிரி இருக்கு, ஒன்றுமே இல்லை.
படத்தை நாயகன் அளவுக்கு இல்லைன்னு சொல்றாங்களே.
அந்த அளவு நாயகன் அளவுலாம் ஈக்குவல் பண்ணவே முடியாது. பட் அந்த கலவைகள் இருக்குல்ல, செக்கச்சி வந்தவானோ, நாயகன், இன்னும் நிறைய படங்கள், படத்து பேர்லாம் ஞாபகத்தில் இல்லை, இன்னும் நிறையா படங்களுடைய கலவையாக தெரியுது. இதெல்லாம் ஒரு கதைன்ட்டு இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி குறைன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவங்களுக்கு நல்லா இருந்துச்சு, அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லை.
கமலஹாசன் சிம்புவுடைய காம்போ எப்படி இருந்தது படத்துல?
ரெண்டு பேருமே லெஜெண்டு தானே, அதிலெல்லாம் எந்த குறையும் கிடையாது. எதுலேயுமே குறை கிடையாதுங்க. இவங்களுக்கு தகுதி இது கிடையாதுங்க. மணிரத்னத்துக்கும் கமலுக்கும் தகுதியான ஒரு படம் கிடையாது. இன்னும் சொல்ல போனாக்க கமல் சாருக்கு உன்னை போல் ஒருவன், பாபநாசம், இந்த மாதிரி அதுக்கு அடுத்து ஒரு நல்ல படம் அமையலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓவரால் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுதுன்னு நினைச்சீங்க?
இல்லை, நான் வேற என்னமோ எதிர்பார்த்து வந்தேன், அது பூர்த்தி பண்ணல. அதை சொல்கிறேன்ல, இந்த ஒரு கதைக்கு இவங்க தேவையில்லை, இந்த மாதிரி ஒரு இதுக்கு இவங்க தேவையில்லை.
இந்த படத்தை ஒரே வரியில சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
திரும்ப 1000 ரூபா பணம் கொடுத்து பாருங்கன்னா பார்க்க மாட்டேன்.
அப்படி சொன்னாங்களா அவங்க?
ஆமா, சொல்லியிருக்காங்க.
தெரில ப்ரோ, எனக்கு தெரில.
படமே ட்விஸ்டா இருக்கா இல்ல எப்படி?
ப்ரோ பார்த்துட்டு தான் வெளியே வந்தேன்.
மூவில ஏதோ துல்கர் சல்மான் வர மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க.
அப்படியா ப்ரோ? தெரில.
ஆனா பார்த்து உங்களுக்கே தெரியல அப்படிதானே?
முக்கால்வாசி ப்ரோ பார்த்தேன், அதுக்கடுத்து ஏஞ்சி வந்துட்டேன், முடியல. அதனால தான் இதோ சொன்னேனே ப்ரோ கிட்ட, ஏஞ்சி வந்துட்டேன் ப்ரோ, முடியல அப்படின்ட்டு.
இந்த படத்துக்கு ஓவரால் ரேட்டிங்ஸ் எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு 6-5 அவ்வளோதான்.
படம் பார்த்தா தூங்குற மாதிரி தான் இருக்கா?
ஆமாம் ப்ரோ, பாருங்க மூஞ்ச.
நிறைய பேர் ஓடி வந்துட்டாங்க வெளியில, அதனால தான் கேட்குறேன்.
ஆ முடியல ப்ரோ, ரொம்ப ஒஸ்ட்டு ப்ரோ, அதனால தான் ப்ரோ ரொம்ப ஒஸ்ட்டு.
அந்த அளவுக்கு அவஸ்தா இருக்கு.
ஆமாம் ப்ரோ, முடியல, உட்காரவே முடியல அதில்.
Okay bro, thank you.
Thanks bro, thanks bro, thanks bro.
முடியாது, அது அழுத இப்போ கூட அழுத. அவ்வளோ இந்த வயசுல அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண முடியாது, வாய்ப்பு கிடையாது.
ஆனா அவர் மேல நிறைய எதிர்ப்புகள் வந்து இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க ஒரு ஃபேனா?
அது சும்மா அதை தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும்.
அவ்வளவுதான்.
ஆமாம், அதை தட்டி விட்டு போய்கிட்டே இருக்கணும். அவர் போகிற இதுக்கு போய்கிட்டே இருக்கணும்.
Thank you.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. டான்ஸும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு இல்லையா? இன்னும் பண்ண முடியாது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நான் பெரிய str ஃபேன்ன்றால எஸ்டிஆருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போயிருப்போம், அது ஃபுல்ஃபில் பண்ணிட்டான மாதிரி.
இந்த படத்தை வந்து பெருசா சாட்டிஸ்ஃபைடா இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்களே.
ரொம்ப str ஃபேனாக இருக்கவங்களுக்கு எஸ்டிஆரோட சீன்ஸ் அதில் கம்மியாக இருக்கும். கமலஹாசன் சார் தான் மெயின் இதுவாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் எஸ்டிஆரோட ரோலும் சரி, கமலஹாசன் ரெண்டு பேரோடும் சேம் ஈக்குவல் வெயிட்டேஜ் தான்.
ar ரஹ்மானுடைய மியூசிக் எப்படி இருந்தது இந்த படத்துல?
மியூசிக் நம்ம சொல்லவே வேணாம் ப்ரோ, வேற லெவலில் இருந்தது. பட் எனக்கு சாங்ஸ் இன்னும் நிறையா வந்திருக்கலாம்ன்ற மாதிரி என்னோட ஃபீல் ஆச்சு.
சாங்ஸ் ஏன் நிறைய வரலன்னு சொல்றீங்க?
நிறையா வராத மாதிரி, ஐ மீன் தனியாக சாங்ஸ் நிறையா வராத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
செக்கச்சவந்த வானம் மாதிரி
எனக்கு பார்க்க வந்துட்டு நான் அந்த படமும் பார்த்ததில்ல, நாயகன் படமும் பார்த்ததில்ல. பட் நாயகன் மூவி மாதிரி இருக்கு. நாயகன் மூவில ஒரு கமலஹாசன் சார் இருப்பார் இல்லையா, அதே மாதிரி தான் இருந்துச்சு ப்ரோ.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுக்கலாம்? ஒரு
10க்கு 9 கொடுக்கலாம்.
str கமலுடைய காம்போ இந்த படத்துல எப்படி இருந்தது?
இன்டர்வெல்லையும் கிளைமேக்ஸ்லையும் ரெண்டு பேரோட ஒரு ஃபைட் சீன் இருக்கும் ப்ரோ. அது வேற லெவலில் நம்ம ஸ்க்ரீன் பிளேல பார்க்கும் போதே ஒரு மாதிரி கூஸ் பப்ஸாக இருக்கும் ப்ரோ. நம்ம 2 இயர்ஸ்க்கு அப்புறம் str அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்ததுக்கு அப்புறம்.
இந்த படத்துடைய அசோக் செல்வனுடைய ரோல் இதுல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க, அது பாத்தீங்களா?
அசோக் செல்வன் சாரோட ரோலும் இருக்கு. அதே மாதிரி வந்துட்டு அவங்க நேம் எனக்கு தெரியல, ஹீரோயின் நேமு. அவங்களோட காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நாசர் சாரும் இந்த மூவில நடிக்கிறாரு, அவளோட ரோலுமே நல்லா இருந்துச்சு.
trisha அதுக்கப்புறம் அபிராமி உங்களுடைய ரொமான்டிக் பார்ட் எப்படி இருந்தது?
எனக்கு trisha மேம் கமலஹாசன் சாரோட, கமலஹாசன் சார் அபிராமி மேமோட லவ் நல்லா இருந்துச்சு. அந்த பேர் காம்பினேஷன் நம்ம ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போயிருப்போம் இல்லையா, அது நல்லா இருந்தது.
போலாமா?
படம் நல்லா இல்லை ப்ரோ. ஆக்சுவலாக என்னன்னா, இவங்க கொடுத்த அந்த ப்ரொமோஷனுக்கும் ட்ரெய்லர் கட்டுக்கும் வந்து படம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும், பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன். பட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் மாதிரி அந்த எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு படம் இருந்தால் கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒரு படம் அப்படின்னு எடுக்கும்போது அதில் நீங்கள் வந்து str வச்சிருக்கீங்க, kamal சார் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது படம் எப்படி இருக்கணும்னா ஒரு ட்விஸ்ட்டு, ஒரு டேர்ன். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீமில், வில்லன் ஒருத்தர் ஹீரோ ஒருத்தர் அப்படின்னு இருக்கும்போது ஒரு ட்விஸ்ட்டு டேர்ன்ஸுன்றது இருக்கணும். அட்லீஸ்ட் அந்த கதைக்களமாச்சும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், கொஞ்சமாச்சும் ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். அது இங்கே எங்கேயோ இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது.
மணிரத்னம் அவர்களுடைய படம் எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல என்ன குறை?
இது வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓகேவா இருக்கும். அப்பயும் நான் நல்லா இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்ல மாட்டேன். பட் நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்தியமாக ஒரு சாட்டிஸ்ஃபை வந்து நீங்கள் ஆக மாட்டீங்க அந்த அளவுக்கு ரொம்ப.
நாயகனோட லீட் ஏதாவது?
இல்லை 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 இல்லை, ரொம்ப சட்டிலாக இருக்கும். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஆனால் என்ன, உப்பு மட்டும் இருக்காது. இது புரிஞ்சதுன்னா உங்களுக்கு படம் எப்படி இருக்குன்றது புரியும்.
இந்த படத்துல மற்ற டெக்னிக்கல் ஒர்க்ஸ்லாம் எப்படி?
இல்லை, டெக்னிக்கல் ஒர்க்ஸ் எனக்கு என்னன்னா str இருக்கிறதுனால ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லுவேன். இல்லைனா அந்த ரேட்டிங் கூட நான் கொடுக்க மாட்டேன். ஒரு 2 பாயிண்ட் கொடுப்பேன் 5க்கு. அது str இல்லைனா அதுவும் நான் கொடுக்க மாட்டேன்.
trisha சொன்னாங்க, அதாவது இந்த படத்துல வந்து ட்விஸ்ட்
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பேர் மாதிரி காமிக்கிறாங்க. அங்கேருந்து தான் சின்ன சின்னதாக ஒரு சில விஷயங்கள் மாறுது, கதையே மாறுதுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. பட் அதுவுமே வந்து நீங்கள் ஹோப்பாக ஒரு பெருசாக ஒரு இதுவாக எக்ஸ்பெக்டேஷனோட வந்தீங்கன்னா அதுவும் இதுவாக இருக்கும், ரொம்ப சுமாராக இருக்கும். trishaவோட ரோலே நீங்கள் கடைசியாக வந்து என்னடா என்ன ரோல் இதில் trisha பண்ணுறாங்க, trisha இந்த படத்துக்கு தேவையான்ற அளவுக்கு நீங்கள் யோசிச்சுட்டு போவீங்க. அந்த மாதிரி தான் இருக்குது.
சூப்பரா இருந்துச்சு, டிஃப்ரெண்டா இருந்தது. simbu வோட ஸ்டோரி செம்மையா இருந்தது, கமலோட ஸ்டோரி செம்மையா இருந்தது.
பிரதர், படம் எப்படி இருந்தது சொல்லுங்க.